ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து 12th அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு ஆறாவது சம் வந்து பார்க்கணும். முதல் மீது வட்டி கணக்கிடுதல் தான். அந்தோணி மற்றும் அக்பர் இரண்டு கூட்டாளிகள் தங்கள் லாபம் மற்றும் நட்டங்களை 3:2 என்ற விதத்தில் பகிர்ந்து வந்தனர். 2018 ஜனவரி 1 அவர்கள் முதல் கணக்கு எவ்வளோ இருந்திருக்கு? அந்தோணிக்கு 60,000, அக்பருக்கு 40,000. 2018 ஏப்ரல் 1, அண்டர்லைன் the word. இதுதான் நமக்கு வட்டிக்குரிய காலம் கணக்கிடுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய மாதம். கூடுதல் முதல் எப்போ கொண்டாந்துருக்காரு? ஏப்ரல் 1 அன்று அவர் வந்து எவ்வளவு? 10,000. அடுத்து வந்து அவ்வாண்டில் அக்பர் வந்து 5,000. இவர் வந்து எப்போ கொண்டாந்தார், எந்த மாதம் கொண்டாந்தாருங்கிற டீட்டெயில்டு அக்பருக்கு இல்லை. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிவடையக்கூடிய முதல் மீது வட்டி கணக்கிடுக. முதல் மீது வட்டி கணக்கிடுதல். அந்தோணி முதல் மீது வட்டி கவனிங்க. முதல் மீது வட்டி முதல் தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். தொடக்க முதல் அந்தோணி எவ்வளோ கொண்டாடுறாரு? 60,000. வட்டிக்குரிய காலம் வந்து ஓர் ஆண்டுங்கிறதுனால தொடக்க முதலுக்கு வந்து இது கொடுக்கல. அப்போது எத்தனை பர்சன்டேஜ் முதல் மீது வட்டி கணக்கிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கணக்கிட சொல்லியிருக்காங்க அப்படின்னா 6%. அப்போ 6/100. அப்போ கண்டுபிடிச்சோன்னா 3600. அடுத்து அதே அந்தோணி கூடுதல் முதல் எப்போ கொண்டு வராரு? ஏப்ரலில் கொண்டு வராரு. அப்போது ஏப்ரலில் கொண்டு வந்தால் ஏப்ரல் டு டிசம்பர் எத்தனை மாதம் பாருங்கள். April, May, June, July, August, September, October, November, December. ஏப்ரலையும் சேர்த்து 9 மாதம். மொத்தம் 12 மாதம், அதில் 9 மாதம். 9/12. அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா 450. அப்போ அவரோட முதல் மீது வட்டி ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா 4050. அக்பர் முதல் மீது வட்டி அவர் தொடக்க முதல் வந்து 40,000, 6/100 2400. கூடுதல் முதல் வந்து அவர் வந்து ஏப்ரல் அந்தோணி, ஆனால் இவர் எப்போங்கிறது வந்து மாதம் வந்து மென்ஷன் பண்ணலை. அப்படி மென்ஷன் பண்ணலைன்னா தோராயமாக நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா 6 மாதம்னு எடுத்துக்கணும். அதில் தான் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. கூடுதல் முதல் நாள் ஒன்று கொடுக்காததால் முதல் மீது வட்டி சராசரி காலமாக 6 மாதங்களுக்கு. அப்போது 6/100 இன்ட்டு 6/12 போட்டிங்கன்னா 150. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 2550. இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குமான முதல் மீது வட்டி. இதில் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வட்டிக்குரிய காலம் வந்து ஏப்ரல்னா 9/12. இன்னொருத்தங்களுக்கு அவங்க காலம் கொடுக்கல, அப்படி கொடுக்கலன்னா தோராயமாக நம்ம 6 மாதம்னு எடுத்துக்கிட்டு 6/12ன்னு போட்டு இவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.